யூடியூப் சேனல்ல தவறா தகவல்களை பரப்பிட்டு வர bayilvanranganathan அண்ட் பல யூடியூப் சேனல்கள் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சொல்லி சென்னை கமிஷனர் கிட்ட karunas புகார் பண்ணியிருக்காரு. அதிமுகவை சேர்ந்த av raju அப்படின்றவரு கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி பிரபல நடிகை பத்தி சொன்ன கருத்து ரொம்ப பெரிய சர்ச்சையா வெடிச்சது. இதனால கொந்தளிச்ச கோலிவுட் பிரபலங்கள் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்தினாங்க. எதிர்ப்புகளை பார்த்து ரொம்பவே பதறி போன av raju அதுக்கப்புறம் தான் அந்த நடிகைய சொல்லல அப்படின்னு சொல்லியும் அவங்க பேர்ல இருக்கிற வேற ஒருத்தவங்களை சொல்லி தான் நான் பேசினேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க. av raju ஃபர்ஸ்ட் அளித்த பேட்டியில koovathurல தாங்க தங்கியிருக்கும் போது நடிகர் karunas தான் நடிகைகளை அங்க கூட்டிட்டு வந்ததாகவும் பேசியிருந்தாரு. ஏவி ராஜுவோட இந்த பேச்சுக்கு சம்பந்தப்பட்ட நடிகை trisha கண்டனம் தெரிவிச்சதோடு மட்டும் இல்லாம தான் கிட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்கலன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருந்தாங்க. அதே போல நடிகர் கருணாசும் தன் மீது வன்மம் கொண்டு அவதூறு மற்றும் அருவருக்கத்தக்க வகையில பொய்யான தகவல்களை பரப்பிட்டு வந்த அரசியல் கட்சியை சார்ந்த av raju மேல சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சென்னை கமிஷனர் அலுவலகத்துல ஏற்கனவே புகார் பண்ணியிருந்தாரு. நேத்து மறுபடியும் யூடியூப் சேனல்ல தவறான தகவல்களை பரப்பிட்டு வர தமிழா பாண்டியன், bayilvanranganathan அண்ட் பல யூடியூப் சேனல்கள் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சொல்லி சென்னை கமிஷனர் கிட்ட karunas புகார் பண்ணியிருக்காரு.